Welcome to Yaavarum Keleer. நான் உங்கள் பத்ரி பேசுகிறேன். MGR ரசிகர் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போட்டிருந்தார். அதில் வந்து உலகநாயகன் Kamalhaasan MGR ஓடு தம்பியாக நடிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சு அதில் நடிக்க முடியாமல் போச்சு, naalai namathe படம், அதுக்காக அவர் வருத்தப்பட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அதுக்கு கீழே பொய் அப்படிலாம் ஒரு வாய்ப்பே கிடைக்கல அப்படின்லாம் சில பேர் பதிவு போட்டிருந்தாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அது உண்மையான தகவல். உலகநாயகன் Kamalhaasan ஏ ஒரு மேடையில் பேசியிருந்தார். அதுவும் ராமாவரம் தோட்டத்தில் நடந்த காலத்தை வென்றவன் அப்படிங்கிற ஆவணப்படத்தை வெளியிட்டு உலகநாயகன் Kamalhaasan பேசினப்ப புரட்சி தலைவருக்கும் அவருக்கும் உண்டான நட்பு, அவர் எப்படி அவருக்கு நீச்சல் அடிக்க கற்றுக் கொடுத்தது, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிட்டு naalai namathe படத்தில் நடிக்க எனக்கு MGR உடைய தம்பியாக நடிக்க வாய்ப்பு கிடைச்சது, அதை மட்டும் நான் நடிச்சிருந்தேன்னா அவர்கிட்ட குழந்தை நட்சத்திரமாகவும் இருந்திருப்பேன், கொஞ்சம் வளர்ந்த பிறகும் இருந்திருப்பேன். இன்னைக்கு வந்து naalai namathe அப்படின்னு நான் அந்த கட்சிக்கு வந்து சொல்றதுக்கும் நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் அதோட நீட்சியாக தான் நான் இப்போ நாளை நமதேங்கிறத பயன்படுத்துகிறேன் அரசியல் கட்சியில அப்படிங்கிறத சொல்லிட்டு, அது காரணம் என்னன்னா KS Sethumadhavan, இயக்குனர் KS Sethumadhavan தான் உலகநாயகன் Kamalhaasan ஐ மலையாள திரையுலகத்துக்கு வந்து குழந்தை நட்சத்திரமா அறிமுகப்படுத்தினார். 1962, 63 அந்த காலகட்டங்களில் வந்து கண்ணும் கரலும் அப்படிங்கிற படம், அதே மாதிரி 1974 கன்னியாகுமரிங்கிற படத்தில் அவர் கதாநாயகனாகவும் மலையாளத்தில் அறிமுகப்படுத்தினார். பின்னாடி வந்து நம்மவர் படத்தை அவர் தான் இயக்குனார். ஸோ அந்த KS Sethumadhavan இயக்கிய படம் தான் naalai namathe. அதில் வந்து பயங்கரம் அந்த நேரத்தில் ஏகப்பட்ட படங்கள்ல நடித்ததுனால Kamalhaasan அவர்களால் கால் ஷீட் கொடுக்க முடியல. அப்போ மலையாள படங்களில் நிறையா நடிச்சுக்கிட்டு இருந்தார். ஸோ அப்போல்லாம் 15-20 நாளில் ஒரு படமே எடுத்து முடிச்சிருவாங்க. அவர் கதாநாயகனாக நடிச்சுக்கிட்டு இருந்த நேரம், அதனால அவரால் கால் ஷீட் கொடுக்க முடியல. அதுக்கு பதிலாக அவருடைய நண்பர் சந்திரமோகன் அந்த படத்தில் வந்து MGR உடைய தம்பியாக நடித்தார். இதை இப்போ உலகநாயகன் Kamalhaasan அவரே பேசியிருக்காரு. நம்ம சொன்னோம்னா அதோட வீடியோ ப்ரூஃபோட தான் நம்ம எதா இருந்தாலும் சொல்லுவோம். ஸோ இதோட அந்த உலகநாயகன் Kamalhaasan பேசின வீடியோ ப்ரூஃபையும் சேர்த்து நான் வந்து இதில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்து நான் பதிவு போட்டேன். இது உண்மையான தகவல் தான். இப்போ உலகநாயகன் Kamalhaasan ஏ பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி நான் பதில் போட்டேன். அதற்கான வீடியோ ப்ரூஃபும் இதில் இருக்குது.
naalai namathe என்ற ஒரு சொற்றொடரை நான் கையில் எடுத்ததற்கான காரணம், அந்த படத்தில் நான் நடிக்க வேண்டியது. அவர் கூட ஒரு மாதம் காத்திருந்தார். மலையாள படங்கள் கால் ஷீட்டு எங்கே கோவிச்சிட போகிறாரோங்கிற ஒரே காரணத்துக்காக, இன்னைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட்டு என் மேலே வருத்தம் வந்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த படத்தை இழந்து, சந்திரமோகன் எனக்கு தெரிந்த நண்பர், அந்த யோசனை முதற்கொண்டு நான் சேது மாதவன் சார் தான் டைரக்டர், அதுக்கு அவருக்கும் என்னை ரொம்ப பிடிக்கும். அது மிஸ் ஆன ஒரு உறுத்தல் எனக்கு உண்டு. இன்னைக்கு அது இருந்திருந்தால் சின்ன பையனாக என் கையில் அவர் என்னை வச்சிருக்கிற ஃபோட்டோவும், பெரிய பையனாக அவர் கூட நான் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற ஃபோட்டோவும் இங்கே இருந்திருக்கும்.
அதை இழந்துட்டேன் நான். ஆனால் அதை விட்டதை பிடிக்கணுங்கிற மாதிரி கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த ஸ்லோகனைத்தான் நான் கையில் எடுத்தேன், naalai namathe என்று. அதை நோக்கி, அந்த நாளையை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறேன்.